Hey my families, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம நியூவாக ஒரு தாய் பிஎல் சீரீஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சீரீஸ்க்காண்டி நான் பல வருஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்துட்டு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஜோனரில் இது வரைக்கும் தாயில் ரிலீஸ் ஆனதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஜோனரில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அதுக்காண்டியே டீசர் பார்த்ததுலேருந்து எப்படா இந்த சீரீஸ் ரிலீஸ் பண்ணுவாங்கன்ட்டு ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்து எப்படியோ ஃபைனலி சாட்டர்டே நைட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சரி வாங்க இப்போ நம்ம இந்த சீரீஸ் பார்க்கலாம். இந்த சீரீஸோட பேர் வந்து லவ்வர் மெர்மைட். இந்த சீரீஸ்க்கு தமிழில் நம்ம வச்ச பேர் என் காதலன். எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இந்த சீரீஸோட ஸ்டார்டிங்கேவும் ஒரு வாய்ஸ் ஓவரில் தான் ஆரம்பிக்குது. கென் தீவில் ஒரு புராண கதை இருக்குது. அந்த புராண கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்ட்டு தெரியல. எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த தீவில் மனுஷங்க மட்டும் வாழலை, மனுஷங்க கூட ஒன்றா சில பல உயிரினங்களும் வாழ்ந்துட்டுருக்கு. அந்த உயிரினங்கள் எந்த ஒரு விதத்துலேயும் மனுஷனை விட்டு டிஃப்ரெண்டாலாம் தோணவே தோணாது. அது மனுஷங்க மாதிரியே தான் இருக்கும். அவங்க எப்போ அவங்களோட உண்மையான நிலைக்கு வராங்கன்னா, அவங்க கடலுக்குள்ளே போனால் மட்டும்தான் அவங்க அவங்களோட உண்மையான நிலைக்கு வருவாங்க. அதை நாங்கள் என்னன்ட்டு சொல்லுவோம்னா மெர்மைடுன்னு சொல்லுவோம்னு சொல்லிட்டு இந்த பேக்ரவுண்ட் வாய்ஸ் இங்கே கட்டாது. அப்படியே கடலுக்குள்ளே பார்த்தா ஒரு மூணு மெர்மைடு வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக கடலுக்குள்ளே சுற்றி தெரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த சீன் இங்கே கட் பண்ணால் அப்புறம் ரெண்டு பசங்களையும் தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பசங்களும் காக்டெயில் இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் பனியன் போட்டு ஷர்ட் போட்டிருக்காங்களே அவன் பேர் வந்து நோவா. அவன் தான் நம்ம சீரீஸோட ஃபர்ஸ்ட் மெயின் லீட். இந்த பக்கம் பர்பிள் கலர் டிஷர்ட் போட்டிருக்கால அவன் பேர் வந்து டிம்மி. ரெண்டு பேருமே ஒரே இடத்துல தான் ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸும் கூட. இப்படி ரெண்டு பேரும் அந்த காக்டெயில் இதெல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்க இவளுக்கு ஆப்போசிட்டில் ரெண்டு பசங்க நின்று இதில் யார் பண்ணுற காக்டெயில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த மல்டி கலர் மாதிரி டிஷர்ட் போட்டிருக்கா இல்லையா அவன் பேர் வந்து லேக். இந்த பக்கம் ஒரு மாதிரி ஷர்ட் போட்டிருக்கா இல்லையா, பூ போட்ட ஷர்ட் மாதிரி போட்டிருக்கா இல்லையா அவன் பேர் வந்து மிக். இது எல்லாத்தையுமே நான் மேலே மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்க அவங்க ரெண்டு பேரும் ஒரு வழியாக காக்டெயில் இதெல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டாங்க. ரெடி பண்ணி முடிக்கவும் இவங்களும் குடிச்சு பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட்டு டிம்மியோடது குடிக்க நல்லா இருக்குது. அப்புறம் ரெண்டாவது நம்ம நாவாவோட இதை குடிக்க எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்குது. இதை பார்த்தா அந்த டிம்மி இருக்கல்ல, டிம்மி இருந்துட்டு டேய் என்னடா நீங்கள் பண்ணுற ரியாக்ஷன்லாம் பண்ணி பார்த்தா நல்லா இல்லை போலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் வந்து அந்த ட்ரிங்க்ஸை குடிச்சு பார்க்குறான். குடிச்சு பார்த்தா செம்மையாக இருக்குது. டேய் என்னடா இவ்வளோ சூப்பராக செஞ்சு வச்சிருக்க, போடா நான் தோற்று போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி டிம்மி வந்து நம்ம நாவா கிட்ட சொல்ல, நாவா இருந்துட்டு டேய் டேய் ரொம்ப ஓவராக பண்ணாதீங்க, இதெல்லாம் ரொம்ப டூ மச்சாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போ இந்த பாக்கி ரெண்டு பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேர் இருந்துட்டு சரி ஓகே இப்போ யார் வின் பண்ணதுன்ட்டு அனௌன்ஸ் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வின் பண்ணவங்கள அனௌன்ஸ் பண்ணுறாங்க. வேற யார், நாவா தான் வின் பண்ணியிருக்கான், இதில் வின் பண்ணது நாவா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல எல்லாருமே ஜாலியாக கிளப் பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா அவங்களுக்குள்ளேயே விளையாண்டுக்கிறாங்க யார் நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த டிம்மி இருந்துட்டு அந்த ட்ரிங்க்ஸை பார்த்துட்டு டேய் இந்த ட்ரிங்க்ஸை வந்து மெனுவில் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன்டா, ஏன்னா இங்கே வர கஸ்டமருக்கு இது வந்து ரொம்பவே பிடிக்கும்ட்டு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி டிம்மி சொல்ல, நாவா இருந்துட்டு அதுக்கு முதல்ல இதை வந்து நம்ம பண்கிட்ட கொடுத்தானோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு தெரியல இல்லையா, அவங்களுக்கு ஓகேனா இதை ஆர்டர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. டிம்மி இது எல்லாமே கேட்டுட்டு சரி ஓகேடா, எனக்கு இப்போதாண்ட ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு, நான் போய் கடைக்கு போய் சில பல பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரணும், வாங்கிட்டு வரலாட்டி என்னை கொன்றுவாங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன், இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருன்னு சொல்லிட்டு டிம்மியும் இன்னொரு பையனும் அங்கேருந்து போயிட்டாங்க. அந்த மெக்குங்கிற பையன் நினைக்கிறேன், மெக்குங்கிற பையன் டிம்மி கூட போயிட்டான். அப்புறம் அந்த லேக்குங்கிற இன்னொரு பையன் இருக்கல, அவன் இருந்துட்டு சரி ஓகே நான் போய் கிச்சனில் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுறேன்ட்டு நம்ம நாவாகிட்ட சொல்லிட்டு அவனும் போயிடுறான். இவனும் சரின்னு சொல்லிடுறான். அப்புறம் இவனும் பார்க்குள்ள வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அப்போ கஸ்டமர் வர மாதிரி சவுண்டு கேட்குது. இவனும் திரும்பி பார்த்தா வந்திருக்கிறது நம்ம செகண்ட் மெயின் லீட். அவன் பேர் வந்து ப்ரூச், நம்ம வந்து பூன்ட்டு வச்சுக்கலாம். பூவை பார்த்தோன்னேவும் நாவாக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, நாவாவை பார்த்தோன்னேவும் பூவுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி ரெண்டு பேருக்கும் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு. கண்டதும் காதல் தான். ஆனால் எவன் சொல்ல போகிறான் இப்போ, எவனும் இப்போ சொல்ல மாட்டான். நம்மளை ஏங்க வைக்கிறதுல டைரக்டருக்கு என்ன அப்படி ஒரு சந்தோஷம் தெரியல. சில பல எபிசோடுகள் அலைய விட்டு நம்மளையே ஏங்க வச்சு அதுக்கப்புறம் தான் அவங்க சொல்லுவாங்க, அதை நாம பார்த்து ஆனந்தப்படுவோம். இதுல நம்மளுக்கு ஒரு அல்பத்தனமான ஒரு சந்தோஷம். என்ன நான் சொல்றது கரெக்டு தானே? இப்படி இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி லுக்கு விட்டுட்டே இருக்க நம்ம நாவா இருந்துட்டு ப்ரோச்சுக்கிட்ட சரி ஓகே உங்களுக்கு எந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க அவன் இருந்துட்டு சொல்கிறான், இதில் நீங்கள் ஒரு விஷயத்த நோட் பண்ணுங்க, ரெண்டு பேரும் கண் சிமிட்டாமல் மாற்றி மாற்றி லுக்கு விட்டுட்டே தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க, ரெண்டு பேரும் அப்படி ஃப்ளோட் பண்ணுவாங்க. நாவா வந்து கேட்க போய் இருந்துட்டு யூஸ்வலாக லவ்வில் இருக்கிறவங்க என்ன ஆர்டர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு அவனும் இருந்துட்டு அதுதான் எங்கள் பாரோட மெனு கார்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது, நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபேவரட்டை சொல்லுங்கள், உங்களுக்கு புளிப்பாக வேணுமா இல்லை இனிப்பாக வேணுமா அப்படிங்கிற மாதிரி நாவா வந்து பூவிட்ட சொல்கிறான். பூ இதெல்லாமே கேட்டுட்டு ஓ அப்படியா, அப்போனா நீ எதை ப்ரிஃபேர் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு இவ இருந்துட்டு எனக்கு இனிப்பு தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் இருந்துட்டு அப்போ எனக்கு இனிப்பே கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவனும் சரின்னு சொல்லிட்டு அந்த ட்ரிங்க்ஸ் இதெல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கான். இவன் இப்படி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கான். அந்த பூ பையன் இவனே எதை வச்சுக்கணும் வாங்காமல் பார்த்துட்டே இருக்கான். அவனும் அப்படிதான் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி லுக்கு விட்டுட்டேவும் ஒரு வழியாக அவனுக்கான காக்டெயிலையும் இவன் ரெடி பண்ணி கொடுத்துட்டான். அவனும் சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஒரு வாய் குடிச்சு பார்க்குறான். குடிச்சு பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்குது போல், ஃப்ரேக்ரன்ஸ் ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் thank you அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கப்புறம் தான் இவன் இவனோட பேரை சொல்ல அவன் அவனோட பேரை சொல்கிறான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி லுக்கு விட்டுட்டே ஃப்ளர்ட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கான். இவன் இருந்துட்டு அதாவது நம்ம பூ இருந்துட்டு அவன்கிட்ட எனக்கு இன்னொரு காக்டெயில் கிடைக்குமா உங்களுக்காண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் சேர்ஸ் பண்ணி குடிக்கிற மாதிரி போக பின்னாடி இருந்து ஹே என்ன பண்ணிட்டு இருக்க, என்னோட ஸ்டாஃப் கிட்ட ஃப்ளர்ட் பண்ணுறியா அப்படி இல்லாட்டி வேற என்ன அப்படிங்கிற மாதிரி பின்னாடி இருந்து ஒரு சவுண்டு கேட்குது. இவனும் யாராவது அப்படிங்கிற மாதிரி திரும்பி பார்த்தா ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவ இருந்துட்டு அடே பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவ இருந்துட்டு ப்ரூஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. எப்படிடா இருக்க, நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஹக் பண்ணிக்கிறாங்க.
நம்ம நாவாக்கு தான் ஒன்றுமே புரியல, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் அந்த பார்ல ஒர்க் பண்ணுற எல்லாரையுமே கூப்பிட்டு நிற்க வச்சு இவனை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் பேர் வந்து ப்ரூச், பேங்காக்கில் இருக்கான். இவன் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அது மட்டும் இல்லாமல் என்னோட பாரோட பார்ட்னரும் இவன் தான். என்னை எப்படி நீங்கள் ட்ரீட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இவனையும் ட்ரீட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவனை பற்றி இன்ட்ரடியூஸ்லாம் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் இவனை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணால் அங்கே இருக்கிறவங்க அவங்கள பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ண இல்லையா, ஸோ மாற்றி மாற்றி இன்ட்ரடியூஸும் ஆகிக்கிறாங்க. அந்த ஆன்ட்டி இருக்காங்களே, அவங்க பேர் வந்து சோன். அவங்க வந்து கிச்சனில் குக்கிங்காக ஒர்க் பண்ணுறாங்க போல். எனக்கு சோடுன்ட்டு பேர் கேட்டேன்னு என்னோட மைண்டு வந்து வேற எங்கேயோ போகுதுப்பா. சரி விடுங்க, அதை விட்டுட்டு நம்ம இதை பார்ப்போமா. அந்த ஆன்ட்டி வந்து குக்கிங்கில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க பக்கத்துலேயே ஒரு ஆள் நிற்கிறாள்ல, அவன் பேர் வந்து மேரி. ஆக்சுவலாக அவன் பேர் வந்து வேற, அவன் வந்து மேரின்ட்டு சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டான். இந்த ஆன்ட்டியோட நெப்யூ. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆன்ட்டிக்கு குக்கிங்கில் ஹெல்ப் பண்ணுறதும் அவன் தான். அப்புறம் பாக்கி ரெண்டு பேர் நம்ம ஸ்டார்டிங்கே பார்த்தோம் இல்லையா, அந்த மல்டி கலர் டிஷர்ட் போட்டவன் நான் கூட சொல்லியிருப்பேன் அவன் பேர் லேக்குன்ட்டு. லேக் இருந்துட்டு இந்த பாரில் ஒரு சர்வராக ஒர்க் பண்ணுறான். அப்புறம் அந்த பூ போட்ட சட்டை அவன் பேர் வந்து மெக். அவன் வந்து நம்ம பண்ணவோட கசின் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு நம்ம பூக்கிட்ட என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க அவனும் திங்க் பண்ணி பார்த்துட்டு ம் நல்லாவே ஞாபகம் இருக்கு, எப்படி ஞாபகம் இல்லாமல் நான் கூட உன்னை குரங்கு குட்டிட்டு கூப்பிடுவேனே, பரவாயில்லையே ரொம்ப வளர்ந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு இவ இருந்துட்டு எந்த ஊரில் குரங்கு இவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பூவுக்கு கண்ணெல்லாமேவும் நம்ம நாவா மேலே தான் இருக்குது. இவ இருந்துட்டு அப்புறம் அவங்க ரெண்டு பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்ல பண்ணா இருந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். ஒருத்தன் பேர் வந்து டிம்மி, ஒருத்தன் பேர் வந்து நாவா. நாவா தான் இருக்கிறதுலையோ நம்பர் ஒன். நாவாவை பார்க்கறதுக்கு கஸ்டமர் அலையாக குமிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணா வந்து நம்ம பூக்கிட்ட சொல்லி பேசிகிட்டு இருக்க நம்ம பூ வச்ச கண்ணு வாங்காமல் நம்ம நாவாவையே தான் பார்த்துட்டு இருக்கா. இதை வந்து பண்ணாவும் நோட் பண்ணுறா. பண்ணா நோட் பண்ணிட்டு சரி சரி ஓகே எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாமே போய் அவங்க அவங்களோட ஒர்க்கை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல எல்லாருமேவும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க அவங்க அவங்க ஒர்க்கை பார்க்கறதுக்காண்டி. இவன் அவன் போன பெருமா அவன் போன திசையவே வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம பண்ணா இருந்துட்டு பூவிட்ட டே இங்கே பாடுறா, நான் உனக்கு ஃப்ரெண்ட்லியாக ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன், அவன் நல்லா ஃப்ளர்ட் பண்ணுறதை விட்டுட்டு நீ வேற யாரையோ பார்க்குற வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி இவன் அவன்கிட்ட சொல்ல அவன் இருந்துட்டு ஏன்டா நான் அவனை பார்க்கக்கூடாது, ஒருவேளை உனக்கு அவன் மேலே ஏதாவது கண்ணு இருக்கா அப்படின்னா உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் என்னடா அவளுக்கு என்னடா பதில் சொல்ல போற அப்படிங்கிற மாதிரி இவன் அவன்கிட்ட கேட்க அவன் இருந்துட்டு டேய் லூசு மாதிரி பேசாதடா, அவன் என் ஃபேமிலியில் ஒருத்தன், என்னோட உண்மையான பிரதருக்கும் இவனுக்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் கிடையாது, நான் அவனை அப்படி தான் பார்த்துட்டு இருக்கேன், அவனை நான் சின்ன குழந்தையிலேருந்து என்னோட ஃபேமிலியில் வளர்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவன் நம்ம பூகிட்ட சொல்ல பூ இருந்துட்டு அப்போ ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு, உங்கள் அம்மாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், உங்கள் அம்மாவுக்கு என் மேலே எந்த ஒரு கோவம் இல்லை, அப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி இவன் அவன்கிட்ட சொல்ல அவன் இருந்துட்டு ஆனால் உன்னை பற்றி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்டா, நீ யாரையும் ஒழுங்காக உண்மையாக லவ் பண்ணதே கிடையாது, நீ சேஞ்ச் ஆகிட்டேன்ட்டும் நான் நம்பவும் மாட்டேன், இங்கே பாரு நான் உனக்கு ஃப்ரெண்ட்லியாக அட்வைஸ் கொடுக்குறேன், நீ அவனை விட்டுட்டு வேற யாராவது ஃப்ளர்ட் பண்ணு, தேவையில்லாமல் அவனை இந்த பிரச்சனைக்குள்ளே இழுத்து விடாத, நான் அவங்ககிட்ட சும்மா பேச்சுவார்த்தையாக பேசலை, நான் இதை சீரியஸாக பண்ணுறேன் உங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி இவன் அவன்கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். இவன் இருந்துட்டு போடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உட்காந்துருக்கான். அப்புறம் டிம்மியையும் நாவாவையும் தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பேருமே அந்த பாருக்கு வந்த சரக்கு இதெல்லாமே எவ்வளோ இருக்குது, எத்தனை பாட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கணக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பண்ணா வரான். பண்ணா வர இவங்க ரெண்டு பேர் இருந்துட்டு இந்த மாதிரி கணக்கு எடுக்கிறோம், எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டிம்மி கிட்ட நான் இந்த மாதிரி நாவா கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் சரின்னு சொல்லிட்டு போகிறான். போனவே திரும்பி வந்துட்டு இந்த மாதிரி வேலைக்காண்டி ஆள் சொல்லியிருந்தீங்களா, அவன் வந்து நாளைக்கு வரான் ஓகேவா, அவனை வந்து மார்னிங் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு பரவாயில்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, மார்னிங் வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் சரின்னு சொல்லிட்டு போயிடுறான். நாவா இருந்துட்டு பண்ணாகிட்ட என்ன விஷயம் பண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு அது ஒன்றும் இல்லை, நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும், பூ உங்ககிட்ட அப்போ எதை பற்றி பேசிகிட்டு இருந்தா அப்படிங்கிற மாதிரி இவன் அவன்கிட்ட கேட்க அவள் அவன்கிட்ட பேசின எல்லாத்தையுமே திங்க் பண்ணி பார்த்துட்டு இருக்கா. ரெண்டு பேரும் ஃப்ளோட் பண்ணிகிட்டே பேசிகிட்டு இருந்தாங்களே அது எல்லாத்தையுமே திங்க் பண்ணி பார்த்துட்டு நிஜமாக ஒன்றும் கிடையாது, ட்ரிங்க்ஸை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம், ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி இவன் அவன்கிட்ட சொல்ல அவன் இவனை ஒரு மாதிரி பார்த்துட்டு அவன்கிட்ட ஃப்ளர்ட் பண்ணனா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் இருந்துட்டு ஆக்சுவலி நான் கஸ்டமர்னு நினச்சி தான் அவங்க போன போக்குக்கே நானும் போனேன், ஆனால் அவங்க உங்களோட பார்ட்னர்ன்ட்டு எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் இதில் இன்வால்வே ஆக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நாவா வந்து நம்ம பண்ணாயிட்ட சொல்ல பண்ணா இதை கேட்டுட்டு சரி ஓகே எனக்கு இப்போ தான் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது, நீ இதில் ஹர்ட் ஆகுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஏன்னா அவன் ஒரு பிளேயர், அவனை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண பாரு, அப்படி இல்லாட்டி இதை விட்டுரு, அவனெல்லாம் நம்பாத, என்னோட தம்பி இதில் ஹர்ட் ஆகுறது எனக்கு சுத்தமாக இல்லை, அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு உன்னை பற்றி உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அவன் ரொம்பவே கஷ்டப்படுவான் அப்படிங்கிற மாதிரி இவன் அவன்கிட்ட சொல்ல இவனோட ஃபேஸே ஒரு மாதிரி டல் ஆயிடுது. இவனும் இருந்துட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவன் இருந்துட்டு சரி ஓகே நான் போய் ஒர்க்கை பார்க்குறேன், நீயும் ஒர்க்கை பாருன்னு சொல்லிட்டு பண்ணா அங்கேருந்து போயிடான். ஆனால் இவனோட ஃபேஸ் வந்து டோட்டலாக ஒரு மாதிரி சேட் ஆயிடுது, அப்செட்டாக இருக்கான். நெக்ஸ்ட் நைட்டு தான். நைட்டு நம்ம நவா வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க நம்ம பூக்கு வேறு வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் அவனை சைட் அடிக்கிறதா, இப்போயும் உட்காந்து சைட்டு தான் அடிச்சிட்டு இருக்கா. இதை வந்து பண்ணா பார்க்குறான். பார்த்துட்டு டேய் போதும் நிறுத்துடா, சும்மா சும்மா என் தம்பியே பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி இவன் அவன்கிட்ட சொல்ல அவன் இருந்துட்டு இது என்னடா பெரிய கொடுமையாக இருக்குது, பார்க்க கூட கூடாதா அப்படிங்கிற மாதிரி இவன் அவன்கிட்ட சொல்ல அவன் இருந்துட்டு இங்கே பாரு, நீ வேற யாரா இருந்தா நான் இதெல்லாம் நினச்சி கேர் பண்ண மாட்டேன், நீ என்னோட ஃப்ரெண்டு, நீ எப்படிப்பட்டவன்ட்டு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், நீ ரொம்ப மோசமானவன்டா அப்படிங்கிற மாதிரி இவன் அவன்கிட்ட சொல்ல அவன் இருந்துட்டு டேய் இதை பற்றி பேசுறதுக்கு உனக்கெல்லாம் எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாதுடா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல இவன் இருந்துட்டு சொல்கிறான், அதாவது பண்ணா இருந்துட்டு சொல்கிறான், இங்கே பாருடா உன்னையும் என்னையெல்லாம் கம்பேர் பண்ணாத, நானாவது ஒருத்தங்கிட்ட பேசுகிறேன்னா அவங்ககிட்டேவோ டேட்டிங்கும் போயிடுவேன், ரொம்ப நாள் டேட்டிங்கும் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இவன் அவன்கிட்ட சொல்ல அதுக்கு நம்ம பூ இருந்துட்டு இப்போ அதனால என்னவா உன்னோட லவ் லைஃப்பை பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கிற மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் தோணலை அப்படிங்கிற மாதிரி நம்ம பூ வந்து பண்ணாகிட்ட சொன்னோடனேவும் பண்ணாவோட ஃபேஸ் வந்து டோட்டலாக ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகுது, ஒரு மாதிரி சேட் ஆக ஆரம்பிக்கிறான். இதை வந்து பூ பார்க்குறான். பூ பார்த்துட்டு டேய் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு மெக்கு இருந்துட்டு சொல்கிறான், ஆ நீ சொன்னது அவனோட ஹார்ட்டில் அப்படியே குத்துற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வரான். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இந்த பார் ஓப்பன் பண்ணதுலேருந்தே இவங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் இங்கே வந்து பார்த்ததே இல்லை தெரியுமா. இவர் டெய்லியும் நைட்டு குடிச்சிட்டு ரொம்பவே புலம்பிகிட்டு இருப்பார், அவரை மிஸ் பண்ணுறேன்ட்டு, சாரி அவங்கள மிஸ் பண்ணுறேன்ட்டு, எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப பரிதாபமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மெக்கு வந்து பூக்கிட்ட சொல்ல நம்ம பண்ணா இருந்துட்டு அவனை பார்த்து முறைக்கிறான். முறைச்சிட்டு டேய் உனக்கு என்ன அவ்வளோ ஃப்ரீ டைம் இருக்கா, அப்படி ஃப்ரீ டைம் இருந்தால் இப்படி ஒட்டு கேட்குற வேலையை விட்டுட்டு போய் ஒர்க் இருந்தால் அதை ஏதாவது போய் பாடுறா அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணா வந்து நம்ம மெக்குக்கிட்ட சொல்ல மெக்கு இருந்துட்டு சும்மா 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 கிண்டல் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்போ நம்ம பூ இருந்துட்டு மெக்கை கூப்பிட்றான். மெக்கை கூப்பிட்டு எனக்கு போய் ஒரு ட்ரிங்க்ஸ் கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடறான் ட்ரிங்க்ஸ் கொண்டு வர்றதுக்காண்டி. அவன் அங்கேருந்து போனதுக்கப்புறம் நம்ம பூ இருந்துட்டு பண்ணாகிட்ட டேய் ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க அவன் அவன் மனசில் இருக்கிற எல்லா ஆதங்கத்தையும் கொட்டி தீர்த்துட்டு இருக்கான். இந்த மாதிரி இவனும் இவளோட கேர்ள் ஃப்ரெண்டும் பிரிஞ்சு மூணு மாதம் ஆச்சா, தனித்தனியாக ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கேர்ள் ஃப்ரெண்டு வந்து பேங்காங்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, இவன் வந்து இந்த ஐலாண்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணியே ரொம்ப மாதம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு இவன் இருந்துட்டு என்ன நினைக்கிற, அவளுக்கு வேற யாராவது இருப்பாங்கன்ட்டு நீ நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி நம்ம பூ வந்து பண்ணாயிட்ட கேட்க பண்ணா இருந்துட்டு இல்லை நான் அப்படியெல்லாம் நினைக்கல, அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு அதில் ஹாப்பி தான், இந்த வாழ்க்கையை விட்டு நான் ஈஸியாக வெளியே வந்துடுவேன் எந்த ஒரு தயக்கமே இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணா வந்து பூ கிட்ட சொல்ல பூ இருந்துட்டு அப்போ நீ இப்போ என்ன தான் பண்ண போகிற, நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து இதை பற்றி பேச வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு அவ இருந்துட்டு அதையும் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், பல தாட்டி நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேச ட்ரை பண்ணோம், எப்போ பேசினாலும் இது வந்து சண்டையில் தான் முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி மத்தியானம் கூட அவள் எனக்கு கால் பண்ணா நாங்கள் இதை பற்றி பேசணும், மறுபடியும் அதே தான் சண்டையில் தான் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இவ சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா. எங்கள் ரெண்டு பேத்துக்கு நடுவில் என்ன இருக்குன்ட்டே தெரியலை, எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான் பண்ணா. அதுக்கு இவ இருந்துட்டு இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு எனக்கு என்ன மாதிரி உனக்கு ஆறுதல் சொல்லணுன்ட்டே தெரியலை, ஏன்னா நான் இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். அதுக்கு பண்ணா இருந்துட்டு சரி சரி ஓகே என்னோட லைஃப்பை நினச்சி நீ ஓவராலாக ஃபீல் பண்ணாத, இது எல்லாமேவும் ஒரு நாள் சீக்கிரமாகவே சரியாயிரும், நீயும் பார்த்துட்டு தானே இருக்க போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே செஸ் சொல்லி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் மறுபடியும் திரும்பி நாவாவையே தான் பார்த்துட்டு இருக்கான். அவன் இருந்துட்டு டேய் அவனை பார்க்காதன்னு சொல்கிறேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் இருந்துட்டு டேய் உன் வேலையை மட்டும் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவ அவனையே தான் லுக்கு விட்டுட்டு இருக்கான். இதோட எபிசோட் ஒன்ல பார்ட் ஒன்னை வந்து நான் இங்கே கம்ப்ளீட் பண்ணுறேன். ஏன்னா ஃபஸ்ட் எபிசோடுங்கிறதுனால நான் பார்ட் ஒன் பார்ட் டூன்ட்டு போடுறேன். செகண்ட் எபிசோட்லேருந்து நான் முழுசாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதோட செகண்ட் பார்ட் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டையும் கொடுங்க. Bye my families.